இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காலமானவர்களின் படங்களை பூஜை அறையில் வைத்து பூஜிக்கலாமா? அப்படி பூஜிக்கலாம் என்றால் எந்த திசை சுவற்றில் அந்த படங்களை மாட்ட வேண்டும்? இதுபோக குடும்பத்தில் இறப்பு நடந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கோவிலுக்கு செல்லலாம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல காலமானவர்களின் படங்களை பூஜை அறையில் வைத்து, முதல்ல காலமானவர்களின் படங்களை பூஜை அறையில் வைத்து பூஜிக்கலாமான்னு சொன்னா அதுவே செய்யக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய கேள்விக்கான நேரடியான பதில். பூஜை அறையில் ஒன்லி சுவாமி படங்களை மட்டும்தான் மாட்டணும். சுவாமி படங்களை தவிர்த்து நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்த நம்முடைய பெரியவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால், அது அப்பாவாக இருக்கலாம் அல்லது அம்மாவாக இருக்கலாம் அல்லது தாத்தா பாட்டியாக கூட இருக்கலாம். அவர்கள்தான் நம்ம அவர்களை தெய்வமாக கூட நினைக்கலாம். அப்படி நினைத்தால் கூட பூஜை அறையிலே வைத்து அவர்களை பூஜிக்க இயலாது என்பதுதான் இதற்கான நேரடியான பதில். அந்த படங்களை எங்கே சார் மாட்டலாம்னா, நம்ம சௌகரியம் தானே. நம்ம ஹாலில் கூட மாட்டி வச்சுக்கலாம், இல்லை நம்முடைய ரூமில் கூட கொண்டு போய் தனியாக ஒரு பர்சனல் ரூமில் கூட கொண்டு போய் மாட்டிக்கலாம். ஆனால் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக பூஜை அறையில் கண்டிப்பாக மாட்டக்கூடாது. ஏன் சார் அவர்களும் எனக்கு தெய்வம் மாதிரி தானே அப்படின்னு சொன்னா, தெய்வம் மாதிரி தானே தவிர தெய்வம் கிடையாதல்லவா? தெய்வங்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்களை மட்டும்தான் அந்த பூஜை அறையிலே மாட்ட வேண்டும். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஆலயம்னே எடுத்துப்போமே. ஒரு ஆலயம் இருக்குன்னா அந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தானம் கருவறை என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போலத்தான் இந்த வீட்டிலே பூஜை அறை என்பதும் முக்கியம். மூலஸ்தானத்துல வெறும் மூலவர் மட்டும்தானே வச்சிருப்போம், மற்ற பரிவார தேவதைகளை கொண்டு வந்து அங்கே வைக்க முடியாது அல்லவா? அதே மாதிரிதான் நம்முடைய பூஜை அறையிலே நாம் பூஜிக்கின்ற அந்த தெய்வங்களினுடைய படங்களை மட்டும்தான் மாட்ட வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே வாழ்ந்த முன்னோர்கள் அவர்களையும் நீங்கள் தெய்வமாக கருதினால் கூட அந்த படங்களை நீங்கள் பூஜை அறையிலே தெய்வங்களுக்கு இணையாக வைத்து பூஜிக்க இயலாது. ஏன்னா தெய்வங்களினுடைய பூஜா விதானம் என்பதே வேறு. அவர்களுக்கு தியானம் ஆவாகனம் சொல்லி ஷோடச உபசாரங்களை சொல்வார்கள். முதல்ல இந்த தெய்வங்களுடைய பெயரை சொல்லி தியாயாமின்னு சொல்லுவா, தியானிக்கிறேன், ஆவாகயாமி வந்துருங்கன்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் அவர்களுக்கு ஆசனம் பாத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆச்சமனம் என்று நிறைய அந்த பூஜா விதானங்கள் என்பது உண்டு. ஆனால் முன்னோர்களினுடைய பூஜா விதானம் என்பதே வேறு. முன்னோர்களை நாம் பூஜிக்கும் பொழுது எப்படி பூஜிப்போம் அப்படின்னு சொன்னா, ஒரு அமாவாசை நாள் அன்று முன்னோர் வழிபாடு நாள் அன்று தனியாக ஒரு விஷயத்தை பண்ணுவோம் தெரியுமா? அதற்கு படையல் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாம் சொல்லுவோம். ஆக அவர்களுடைய பூஜா விதானம் என்பது வேறு. அதே மாதிரி ஒரு சார்த்தம் அப்படின்னு வரும்பொழுது திதிக்கான முறை என்பதே வேறு தானே. இங்க சுவாமிக்கு நெய்வேத்தியம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பண்ணுவோம்? நம்ம வீட்டில் சமைச்சதை அப்படியே பாத்திரத்தோட கொண்டு வந்து வைப்போம். ஒரு சக்கரை பொங்கல் ஆகட்டும், அந்த மாதிரி நெய்வேத்தியங்களை தானே பண்ணுவோம். ஆனால் முன்னோர் வழிபாடு என்று வரும்பொழுது அவர்களுக்கு பிண்ட பிரதானங்களை வைக்கிறோம். பிண்டத்தை பிரதானமாக வைத்ததை பிண்ட பிரதானம்னே சொல்லுவா. பிண்டங்கள் என்பதுதான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. ஆக அடிப்படையிலேயே பூஜா விதானம் என்பதே வேறு, முன்னோர் வழிபாட்டு முறை என்பது வேறு, தெய்வங்களுக்கான பூஜா விதானம் என்பது வேறு என்பதால் தான் அந்த முன்னோர்களினுடைய படங்களை சர்வ நிச்சயமாக பூஜை அறையிலே மாட்டக்கூடாது. சரி, நான் வெளியில மாட்டினா கூட எந்த திசையை நோக்கி மாட்டலாம்னு சொன்னா நீங்கள் எந்த திசையை வேண்டுமானாலும் நோக்கி மாட்டலாம். இல்லையே தெற்கு திசையில தானே வந்து முன்னோர்களுடைய உலகம்ங்கிறது இருக்குது, அதனால நான் தெற்கு திசையை நோக்கி மாட்டுறேன்னு சொல்லிட்டுலாம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. முன்னோர்களுடைய உலகம் என்பது தென் திசையிலே இருந்தாலும் அந்த திசையை நோக்கித்தான் அந்த படங்களை மாட்ட வேண்டும் என்கின்ற அவசியமே இல்லை. இது எல்லாவற்றையும் விட முதல்ல முன்னோர்களுடைய படங்களை வைத்து கொள்ளலாமா அப்படிங்கிறதே ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு கொஸ்டின் தான். அதாவது அப்பா அம்மாவாக இருந்தாலும் கூட அவர்கள் நம்முடைய நினைவிலே வாழ்பவர்கள் தானே, மறந்து போனால்தானே அவர்களுடைய உருவங்களை நாம் ஒரு படமாக மாட்டி வைத்து கொள்ள வேண்டும். நாம் மறக்காத ஒரு மனிதர்களை எதற்காக படங்களாக மாட்டி வைத்து கொள்ள வேண்டும், அதையே யோசிக்கணும் தானே. ஆக அவர்களுடைய படங்களை முதல் அந்த மாதிரி படங்கள் அவசியம் தேவைதானா என்பதையும் முதலிலே பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியா இந்த நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு குடும்பத்திலே இறப்பு நடந்து எத்தனை நாட்கள் கழித்து கோவிலுக்கு செல்லலாம்னு கேட்டிருக்கா. குடும்பத்திலே இறப்பு நடந்து அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினா இருக்கு. அதுலேயே இவர்தான் கர்த்தாவா என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தான்னு சொன்னா அதாவது அந்த இறந்து போனவரினுடைய ஒரு மூத்த மகன் அப்படின்னு எடுத்துக்கலாமே. இறந்து போனவருடைய பிள்ளையாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு விதி என்பது உண்டு. அதே இறந்து போனவர்களுடைய ஒரு பங்காளிகளுடைய பிள்ளை அல்லது பங்காளிகள்னு சொன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு விதிங்கிறது உண்டு. நேரடியாக இவர்தான் கர்த்தா, அதாவது அந்த கர்மாவினை செய்யக்கூடியவர் என்பவர்களை தவிர மற்றவர்கள் எல்லோருமே அந்த கர்ம காரியம் என்பது முடிந்த உடனேயே இவர்கள் எல்லோருமே கோவிலுக்கு செல்ல துவங்கலாம். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த கர்த்தாக்கு மாத்திரம் ஒரு வருஷத்துக்கு நீ இந்த கோவிலுக்கெல்லாம் போகாதேன்னு எதுக்காக சொல்லியிருக்கான்னு சொன்னா, இந்த ஆன்மாவானது இங்கிருந்து பயணிக்கிறது அல்லவா, அதாவது அந்த கர்ம காரியத்தினை செய்து இந்த ஆன்மாவினை மேல் உலகத்தை நோக்கி அனுப்புகிறோம். அது மேல் உலகத்தை சென்று அடைவதற்கு ஒரு வருட காலம் என்பது பிடிக்கும். தலை திவசம்ங்கிறது எப்ப நடக்கிறதோ அப்பதான் இந்த ஆன்மாவானது அந்த மேல் உலகத்திற்கு செல்லும். அதுவரை அந்த ஆன்மாவினுடைய சிந்தனையாகவே, அதாவது அதை ஒரு மானிட்டர் பண்ணிட்டே இருக்க வேண்டியது இந்த கர்த்தாவினுடைய கடமைன்னு சொல்றார். நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இங்கிருந்து ஒரு சேட்டலைட் அப்படிங்கிறத விட்றான்னு வச்சுப்போமே. இப்போ நம்ம அந்த சந்திராயன் மங்கள்யான்லாம் கூட பார்த்துருப்போம். இந்த சந்திராயன் அப்படிங்கிற ஒரு ராக்கெட்டை இங்கிருந்து சந்திர மண்டலத்துக்கு விடும் பொழுது அதை டைரெக்டாக உட்காந்து பார்த்துட்டே இருக்கா இல்லையா, அது சென்று சேர்வதற்கு ஒரு வருட காலம் பிடிக்கிறது அப்படின்னு வரும் பொழுது அந்த ஒரு வருடம் வரை அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கா இல்லையா ஸ்கிரீன்ல. அந்த மாதிரி தான் இந்த கர்த்தாவானவர் இந்த அதாவது இந்த ஆன்மாவினை மேல் உலகத்தை நோக்கி செல்ல வைத்திருக்கிறார். அது சென்று சேரும் வரை அதே சிந்தனையோடு அவர்கள் நல்லபடியாக சென்று சேர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையே இவர் முன்வைக்க வேண்டும் என்பதால் தான் இவருக்கு மாத்திரம் ஒரு வருட காலத்திற்கு ஆலயத்திற்கு செல்லாமல் இந்த ஆன்மாவினையே கண்காணித்துக் கொண்டிருக்க வேண்டியது என்கின்ற அந்த ஒரு கடமையை வைத்திருக்கிறார்கள். அதனால அந்த கொள்ளி வச்ச கர்த்தா மற்றும் அவருடைய பிள்ளைகளை தவிர, அதாவது கர்த்தாவோட பிள்ளைகள் இல்லை, இறந்து போனவரினுடைய பிள்ளைகளை தவிர மற்றவர்கள் எல்லோரும் கர்மகாரியம் முடிந்த உடனேயே ஆலயத்திற்கு செல்லலாம். இறந்தவர்களுடைய பிள்ளைகள் மாத்திரம்தான் அந்த தலை திவசம் வருவரை காத்திருந்து அதற்கு பிறகு ஆலய பூஜைகளிலே கலந்து கொள்ள வேண்டியது. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய ArthamullaAanmeegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.